கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கிறிஸ்துக்குள் நான் நம்புகிறேன், நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். செய்தியின் தலைப்பு துக்கத்தை மாற்றும் தேவன். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்று அநேகர் துக்கத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அநேகம் உண்டு. இந்த உலகத்தில் விசுவாசிகளும் ஊழியர்களும் கூட சில சமயங்களிலே துக்கத்தை அவர்கள் அடைகிறார்கள் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். எனவே இச்செய்தி உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கிறிஸ்துக்குள் நான் நம்புகிறேன். துக்கத்தை மாற்றும் தேவன் என்ற தலைப்பிலே இச்செய்தியை உங்கள் மத்தியிலே நான் கொண்டு வருகிறேன். சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறார், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று. எனக்கு அருமையான தேவஜனமே, உள்ளத்தில் பாரங்கள் தோன்றும் போது, வேதனைகள் தோன்றும் போது, ஏன் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்கிற எண்ணம் நமக்குள்ளாக மேலோங்கி இருக்கும். இந்த வேளையில் மனம் உடைந்து போகாமல் நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்தால் கர்த்தர் அவருடைய ஆறுதலால் நம்மை நிரப்புவார் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் நம்முடைய தேவன் ஆறுதலின் தேவன். அல்லேலூயா. உலகத்தில் துக்கமில்லாத மனிதன் ஒருவனும் இல்லை. சில சமயங்களிலே துக்கம் நெருக்கப்படுகிறது, உள்ளத்தில் பாரங்கள் தோன்றுகிறது. இது நிமித்தமாக அநேகர் வாழ்வை முடித்து கொள்ளும் அளவுக்கு அவர்கள் சகிக்க முடியாத சூழ்நிலைகளும் வருவதுண்டு. எனவே மனம் உடைந்தவர்களாய் காணப்படுகிறார்கள்.
விசுவாசிகள் மட்டுமல்ல, அநேக சமயங்களிலே தேவதாசர்கள் கூட இவ்விதமாக மனமுடைந்த நிலையில் காணப்படுகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அந்த மாதிரி சமயங்களிலே நீங்கள் ஒரே ஒரு காரியம் மட்டும் செய்ய வேண்டும். தனிமையாய் ஒரு இடத்தை தேடி தேவ சமூகத்தில் அமர்ந்து கர்த்தரை நோக்கி பார்த்து அவருடைய சமூகத்தில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, இந்த சூழ்நிலை என்னை விட்டு நீக்கும். நீர் இயேசு கிறிஸ்துவுக்கு பதில் தந்த தேவன் அல்லவா? ஜெபத்தை கேட்கிறவர் அல்லவா? எனக்கும் ஆறுதலை தாரும் என்று நீங்கள் ஜெபிப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்கள் சோர்வுகளும் பாரங்களும் மாறும். கர்த்தர் அவருடைய ஆறுதலினால் உங்களை நிரப்புவார். ஏனெனில் நம்முடைய தேவன் ஆறுதலின் தேவன். எனக்கு அருமையான தேவ ஜனமே, சங்கீதக்காரருடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லக்கூடிய காரியத்தை அங்கு பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழு எட்டில் பார்க்கும்போது, நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிறீர், என் சத்துருகளின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுகிறீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும், அதை எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நீங்கள் கவனமாய் கேட்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிறீர். நமக்கு அநேக சத்துருக்கள் உண்டு. அந்த சத்துருடைய விரோத கைகள், அந்த கைகளுக்கு நம்மை காப்பாற்ற தேவன் நமக்கு உண்டு. எனக்கு அருமையானவர்களே, எனவே நாம் எந்த விதத்திலும் சோர்ந்து போகக்கூடாது. இந்த சங்கீதக்காரன் சொன்ன வார்த்தையை நாம் கவனமாய் கேட்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிறீர், என் சத்துருவின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும், எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்று சொல்வதை பார்க்கிறோம்.
துன்பத்தின் நடுவில் நடக்கும்போது கர்த்தரை என்னை அப்படியே விட்டுவிட மாட்டார், அவர் என்னை உயிர்ப்பிப்பார் என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எவ்விதமான சூழ்நிலையில் கடந்து போனாலும், கண்ணீரில் பாதையிலே கடந்து போனாலும் ஒன்றை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். உங்களை தூக்கி எடுத்து வழிநடத்த ஒருவர் உண்டு என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தாவீது சொல்லுகிறார், நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிக்கிற தேவன் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தோடு கூறுகிறார். கர்த்தருடைய தேவ ஜனமே, கலங்காதீர்கள். உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை தூக்கி நிறுத்தி ஆறுதல் அளித்து உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தோடு இருங்கள். தேவன் அப்படியே செய்வார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்திலே பவுல் அப்போஸ்தலர் சில காரியத்தை சொல்லுகிறார். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம் என்று பவுல் அப்போஸ்தலர் எழுதுவதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய தேவன் சகலவித ஆறுதலின் தேவன். எந்த விதத்திலும் காயப்பட்டு இருந்தாலும் துக்கப்பட்டு இருந்தாலும் நம்மை ஆற்றவும் தேற்றவும் சகலவித ஆறுதல் அடைந்தவராய், ஆறுதல் அடையத்தக்கவராய் நம்மை வழிநடத்த நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் வாசிக்கும் போது, எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று பவுல் அருமையாய் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, எவ்விதத்திலும் உங்களுக்கு உபத்திரம் வந்தாலும் சரி, எவ்விதத்திலும் உங்களுக்கு கலக்கம் வந்தாலும் சரி, உங்களை ஆறுதல் படுத்த நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். கலங்காதீர்கள். அவருடைய பரிசுத்த ஆவியினால் உங்களை ஆறுதல் படுத்தி அருள் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். வேதத்தின் வார்த்தைகளிலிருந்து உங்களுக்கு ஆறுதல் படுத்துவார். அவரே நேரில் வந்து ஆறுதல் படுத்துவார். ஏனெனில் அவர் கண்ணீரை துடைக்கிற தேவன், உங்கள் துக்கங்களை மாற்றுவார். எனக்கு அருமையானவர்களே, துக்கத்தை மாற்றும் தேவன் நமக்கு உண்டு. எனவே கலங்காதீர்கள். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.